Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு விரைவு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணம் செய்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு குலுக்கல் திட்டம் அறிமுகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு விரைவு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணம் செய்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு குலுக்கல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் 21 முதல் ஜனவரி 20 வரை வாரத்தின் அனைத்து நாட்களும் சிறப்பு குலுக்கல் முறை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான மாதாந்திர குலுக்கல் முறை 2024 நவம்பர் மாதம் முதல் வாரத்தின் அனைத்து நாட்களிலும் பயணம் செய்ய முன்பதிவு செய்யும் அனைத்து பயணச்சீட்டுகளும் மாதாந்திர குலுக்கல் முறை தகுதி பெறும். ஒவ்வொரு மாதமும் 13 வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முதல் 3 வெற்றியாளர்களுக்கு தலா ரூபாய் 10,000 வழங்கப்படும். மற்ற 10 வெற்றியாளர்களுக்கு தலா ரூபாய் 2,000 வழங்கப்படும். சிறப்பு குலுக்கல் முறை OTRS இன் கீழ் முன்பதிவை ஊக்குவிக்கும் வகையில் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு 3 அற்புதமான உயர் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படும். இது 2024 நவம்பர் 21 முதல் 2025 ஜனவரி 20 வரை வாரத்தின் அனைத்து நாட்களிலும் பயணம் செய்யப்படும் அனைத்து முன்பதிவுகளும் இச்சிறப்பு குலுக்கல் முறைக்கு தகுதி பெறும். மேலும் பரிசுகள் சிறப்பு குலுக்கல் பொங்கல் 2025க்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்வருமாறு சிறப்பு உயர் பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசு 2 சக்கர வாகனம், இரண்டாவது பரிசு LED smart தொலைக்காட்சி பெட்டி, மூன்றாவது பரிசு குளிர்சாதன பெட்டி. பொதுமக்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களின் பேருந்துகள் மூலம் பயணம் செய்ய முன்பதிவு செய்து கடைசி நேர சிரமங்களை தவிர்த்து எளிதாக பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அரசு விரைவு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணம் செய்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு குலுக்கல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் 21 முதல் ஜனவரி 20 வரை வாரத்தின் அனைத்து நாட்களும் சிறப்பு குலுக்கல் முறை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.